சற்று முன் திமுகவில் இணைந்த vaithiyalingam ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் ops. அதாவது தஞ்சை மாவட்டம் ஓரத்தநாடு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ vaithiyalingam இறங்கு முகத்தில் இருக்கிறார். அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் வேட்பாளராக களமிறங்குவது உறுதியாகிவிட்டது. அந்த வகையில் ஓரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கத்தின் கோட்டையாக கருதப்படுகிறது. அதிமுகவிலிருந்து ops பிரிந்த போது ops பக்கம் vaithiyalingam சென்றார். இதனால் அவருடைய செல்வாக்கும் கள அளவில் சரிய தொடங்கியதாக கள நிலவரம் கூறி வருகிறது. மேலும் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வேலைகளை அனைத்து கட்சிகளும் தொடங்கி விட்டார்கள். கடந்த முறை ஓரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதியில் vaithiyalingam அதிமுக சார்பில் களமிறங்கி தொண்ணூறாயிரத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அப்போது திமுகவை சார்பில் களமிறங்கிய ராமச்சந்திரன் அறுபத்தோராயிரத்தி இருநூத்தி இருபத்தெட்டு வாக்குகள் பெற்றார். கடந்த தேர்தலின் போது அமமுக சார்பில் போட்டியிட்ட தற்போதைய அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மீண்டும் அதிமுகவில் சேகர் இணைந்து விட்டதால் அவர் ஓரத்தநாடு தொகுதியில் போட்டியிடுவது கன்ஃபார்ம் ஆகிவிட்டது. ops அணியில் இருக்கும் vaithiyalingam அநேகமாக அடுத்த சட்டப்பேரவை தேர்தலில் சுயேட்சையாகத்தான் போட்டியிட சூழல் உருவாகி இருக்கிறது. ஒருவேளை ops பாஜக கூட்டணியில் இணைந்தால் அந்த செல்வாக்கை பயன்படுத்தி ஒரத்தநாடு தொகுதியை vaithiyalingam கேட்டு பெற வாய்ப்பு இருப்பதை மறுக்க முடியாது. ஆனாலும் ஒரத்தநாட்டில் பாஜக கூட்டணியில் vaithiyalingam போட்டியிட அதிமுக பொதுச் செயலாளர் edappati palanisami உடன்படுவாரா என்ற கேள்வியும் எழும்பாமல் இல்லை. இதனால் ஓபிஎஸ்ஸின் எதிர்காலம் மட்டுமில்லாமல் அவரை நம்பி சென்ற வைத்தியலிங்கத்தின் எதிர்காலமும் ஊசலில்தான் இருக்கிறது என்கின்றனர் அதிமுகவினர். மறுபுறம் திமுகவை பொறுத்தவரையில் முன்னாள் எம்பி பழனி மாணிக்கத்தின் சகோதரர் ராஜ்குமாரின் பெயர் ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி வேட்பாளர் பட்டியலில் அடிபடுகிறது. இதை தவிர மகேஷ், ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன் ஆகியோரும் ஒரத்தநாடு தொகுதியில் திமுகவில் குறிவைப்பதாக கள நிலவரம் கூறி வருகிறார்கள். குறிப்பாக ஒரத்தநாடு தொகுதியில் செல்வாக்கு மிக்க தலைவராக vaithiyalingam வலம் வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி ஆறு, இரண்டாயிரத்தி பதினொன்று என ஒரத்தநாட்டில் அவர் ஹாட்ரிக் வெற்றி பெற்று சாதனை படைத்தார். இரண்டாயிரத்தி பதினாறில் திமுக வேட்பாளர் எம் ராமச்சந்திரன் வெற்றி வாகை சூடினார். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் vaithiyalingam வெற்றி பெற்று எம்எல்ஏவாக எம்எல்ஏவானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த முறை அவருக்கு ஒரத்தநாடு சட்டப்பேரவை தொகுதி மிகவும் கடினமானதாகத்தான் இருக்கும் என அரசியல் நிபுணர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஏனென்றால் அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் முக்குலத்தோர் வாக்குகளை அவர் தக்க வைத்துக் கொள்ளவும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. மேலும் vaithiyalingam கள்ளர் சமூகமாக இருந்தாலும் அவருக்கு இந்த முறை முள் படுக்கையாகத்தான் இருக்கும் என கள நிலவரம் கூறி வந்தது. இந்த நிலையில்தான் vaithiyalingam இனிமேல் ops அணியில் இருந்தால் நன்றாக இருக்காது என்று கருதி ops அணியிலிருந்து விலகி விரைவில் திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளார். அதேபோல் ஸ்டாலின் இதற்காக அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.
இந்த தகவல் ops அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவில் இணைந்த vaithiyalingam பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.